நிறைய பேருக்கு வியாதி உபதிரவம். எனக்கு அங்க சரியில்லை, இங்க சரியில்லை, உச்சி முதல் பாதம் வரையிலும் ஏதாவது ஒரு ரோகத்தை சொல்லிட்டே இருக்கா. சில பேருக்கு வீட்டுல கேட்கிறவாளுக்கு சங்கடம், இவன் போற டாக்டருக்கு இவன் என்னடா எல்லாம் பண்ணியும் இன்னும் இருக்குங்கிறானே, இது எப்படி தீர்றதுன்னு. இதுக்கு ஒரு உபாயம் இருக்கு. உடுப்பியிலே அவதாரம் பண்ணி துவைத சித்தாந்தத்தை நிரூபித்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணின சாட்சாத் ஆஞ்சநேயரேயான பாஸ்கர கஷேத்திர பாஜக கஷேத்திர குருமத்வராயர் ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கார் பகவான் கிருஷ்ணன் மேல. அந்த ஸ்லோகத்தை தினமும் மூணே மூணு வேளை, காலையில ஒரு தடவை, மத்தியானம் ஒரு தடவை, ராத்திரி ஒரு தடவை, மூணே மூணு வேளை, ரெண்டே வரி அந்த ஸ்லோகத்தை சொன்னேடானா வியாதி உங்களை விட்டு போயே போயிடும். இப்ப நான் அனுபவ ரீதியா உணர்ந்துட்டு இருக்கேன். இப்ப இந்த பதிவு பண்ணிட்டு இருக்கிறச்சே நான் எத்தனை சிரமத்துல இருந்து பளிச்சுன்னு பிரமாதமா ஆகி நரசிம்ம ஜெயந்தி பூஜை முடிச்சுட்டு சந்துஷ்டனா இருக்கேன். அதுக்கு ஒரே காரணம் ஸ்ரீஹரி பரமாத்மனுடைய பாதார விந்தத்தை முழுமையாக நிஜமாக சத்தியமாக நம்பிக்கையோடு சரணாகதி அடைவதுதான். அந்த ஸ்லோகம் என்ன தெரியுமா? அச்சுதானந்த கோவிந்த, அச்சுதா அனந்தா கோவிந்தா, இந்த மூணு நாமாவளி முக்கியம். அந்த ஸ்லோகத்துல அதுதான் வர்றது. அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஸ்யந்தி சகலரோஹா சத்யம் சத்யம் வதாம்யகம். அச்சுதானந்த கோவிந்த நாமோச்சாரண பேஷஜாத் நஸ்யந்தி சகலரோஹா சத்யம் சத்யம் வகாம் வதாம்யகம். சகல நோயும் போயிடும். சத்தியம் பண்ணி சொல்றார். எங்கேயாவது ஒரு குருநாதர் இதை சொல்லுங்க சத்தியமா நோய் போகும்னு சொல்லுவாளா? கேரண்டி கொடுக்கிறார், பிராமிஸ் பண்றார், பிரதிஜை எடுத்துக்கிறார். பகவான சரணாகதி அடைந்து உத்ருத்ய புஜமுச்சதேன்னு கையை தூக்கி சத்தியம் பண்றார். எனவே நீங்கள் இந்த ஸ்லோகத்தை தினசரியும் சொல்லி நன்மை பெறுங்கள்.